பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அநேக நபர்களுக்கு தமிழ்நாடு தகவல் ஆணையத்திலிருந்து மெசேஜ் வந்து வந்தது. அவங்க கைபேசிக்கு மெசேஜ் வந்தது. செகண்ட் அப்பீல் சம்மந்தமாக உங்களுடைய வழக்கு எண் வந்து அப்படின்னு வழக்கு எண்ணை போட்டு நீங்கள் நேரடியாகவோ காணொலி வாயிலாகவோ எதில் நீங்கள் வந்து ஆஜராக விருப்பம் தெரிவிக்கிறீங்க, காணொலி வாயிலாக உங்கள் வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பம் தெரிவிக்கணும்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போய் உங்களோட விருப்பத்தை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜ் எல்லாருக்குமே அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு கடைசி தேதியை நியமிச்சிருந்தாங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்பதுக்குள்ள நீங்கள் இந்த விவரங்களை நீங்கள் எங்களுக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு தமிழ்நாடு தகவல் ஆணையம் சொல்லியிருந்தாங்க. இது நிறைய பேர் இந்த மெசேஜை வந்து நம்மளுக்கு அனுப்பி, ஆனால் இதை எப்படி வந்து நம்ம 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 வந்து பதிவு பண்ணுறது, நம்மளுடைய விருப்பத்தை எப்படி தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம அதற்காகவே நேற்று வந்து நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். எப்படி உள்ளே போய் நம்ம வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், உறவுகள் பாருங்கள். இதில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன முக்கியமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மெசேஜ் நிறைய பேருக்கு தவறுதலாக வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எப்படின்னா, தனக்கு மெசேஜ் வந்துச்சுல அந்த மெசேஜை எடுத்து அந்த முறைமையை ஃபாலோ பண்ணி உள்ளே போய் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா இன்னொருத்தருடைய பேரு டீட்டெயில் வருது. அப்போ என்னுடைய வழக்கு எண் தவறாகவே எனக்கு வந்து தகவலான யாருடைய வழக்கு எண்ணே எனக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இப்போ நம்மளுக்கே வந்து நம்மளுடைய வழக்கே வந்து பார்த்தீங்கன்னா தகவல் ஆணையத்தில் இருக்கும்போது அந்த வழக்கு சம்பந்தமா எனக்கு வந்து வந்த மெசேஜ் எடுத்து நான் போய் வெப்சைட்ல போட்டு பார்த்தா தரவுகள் கிடைக்கப்பெறவில்லை அப்படிங்கிற தகவலும் வருது. அப்ப இங்க என்னன்னா, தகவல் ஆணையம் ஒரு ஜஸ்ட் சரியான ஒரு ஒழுங்கு செய்யலையா, அப்டேட் பண்ண விவரங்களை சரியா வந்து அப்டேட் பண்ணலையாங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. இதை தகவல் ஆணையம் வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இந்த வீடியோ நம்ம வைக்கிறோம். தகவல் ஆணையம் சரியான நபர்களுக்கு வழக்கு எண் சரியா வந்து அனுப்பி அவங்கள வந்து ரெஃபர் பண்ண சொன்னாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். என்னுடைய வழக்கு எண் யாரோ ஒருத்தருக்கு போயிருது, யாரோ ஒருத்தருடைய வழக்கு எண் எனக்கு மெசேஜா வந்திருக்கு அப்படிங்கிற போது அது மிகப்பெரிய ஒரு குளறுபடியா இருக்கும். சென்னையில இருக்கக்கூடிய ஒரு நபருடைய வழக்கு எண் எனக்கு வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ நான் காணொலி வாயிலா வந்து நான் என்னை வழக்கை விசாரிக்க விரும்புறேன்னு சொல்லிட்டு நான் அந்த பட்டனை கிளிக் பண்ணி நான் வந்து ஓகே சொல்றேன்னா சென்னையில இருக்கக்கூடிய வேறு நேரம் போகணும்னு நினைச்சிட்டு இருப்பாரு. இப்போ நான் வந்து காணொலி வாயிலாக நான் விசாரிக்க சொல்லும்போது அவரை காணொலி வாயிலாக தான் நீங்க கிளை கொடுத்துருந்தீங்க, நீங்க காணொலி வாயிலாக வாங்குன்னு சொல்லிட்டாங்கன்னா பெரிய சட்ட சிக்கல் ஆயிடும். ஸோ இதெல்லாம் தகவல் ஆணையம் வந்து அவங்களோட சிஸ்டத்துல அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து அதை சரி செய்துட்டு மீண்டும் ஒரு மெசேஜ் கூட திரும்ப சரியான நபர்களுக்கு அனுப்பணும். இப்போ நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, நம்ம வந்து ஆறு ஒண்ணுல கேட்ட தகவல், பத்தொன்பது ஒண்ணுல கேட்ட தகவல், இது எல்லாத்தையுமே ஒரு பிடிஎஃப் இணைச்சு நம்ம செகண்ட் அப்பீல் பண்ணியிருப்போம். அந்த பேப்பர் எல்லாம் தகவல் ஆணையம் சரியா தான் வச்சிருக்காங்களா, இல்ல அதெல்லாம் மிச்சர் போட்டா படிக்க போயிருச்சாங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. ஏன்னா அதை பார்த்து சரியா அப்டேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வழக்கு என்ன சரியா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அவங்க கையில பேப்பர் இல்லாம சும்மா குத்து மதிப்பா அடிச்சு விட்டுட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு எழுது. இதை தகவல் ஆணையம் சரி செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. இந்த இந்த நடந்த இந்த மிஸ்டே மிஸ்டேக் எல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிற நம்மளுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன நம்ம சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஏன் எனக்கிட்ட கைபேசியே கிடையாது, ஆனா நான் வந்து தகவல் ஆணையத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன். அப்ப எனக்கு எப்படி வந்து விசாரணை வரும்? அப்ப நான் நேரடியாக போக தான் ஆகணுமா? எனக்கு வந்து எப்படி தகவல் ஆணையம் வந்து இப்ப கைபேசி இல்லைன்னா குறுஞ்செய்தி அனுப்ப முடியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி தகவல் தரணும்? அப்ப என்னுடைய வழக்கை நான் வந்து எந்த மாதிரி விசாரிக்க விரும்புறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து லெட்டராவது வைக்கலாம்ல, லெட்டர் வச்சா எனக்கு தெரிஞ்சிரும்ல. நான் வந்து திரும்ப தகவல் ஆணையத்துக்கு என்னுடைய வழக்கு நான் வந்து காணொலி வேலை நான் வந்து விசாரிங்க என்னைய, என்னைக்கு நீங்க விசாரிக்கிறீங்களோ அன்னைக்கு நான் யாருடைய போனையாவது நான் எடுத்து வாங்கி வச்சு நான் என்ன செய்யறேன், நான் காணொலி வாயிலா வரேன் அப்படின்னு கூட சொல்லலாம்ல அப்படிங்கிற மாதிரி கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இதற்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப கொரோனா காலத்துல எல்லாருக்கும் போன் பண்ணி தான் என்ன செஞ்சாங்கன்னா கான்ஃபரன்ஸ் போட்டு வந்து வீடியோ கால் இல்லாம வெறும் காலில் வந்து கான்ஃபரன்ஸ் போட்டு பேசி வழக்கை விசாரிச்சாங்க கொரோனா காலகட்டத்துல. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து என்னன்னா, நீங்க நேரடியாகவே காணொலி வாயிலாக நீங்க விசாரிக்கணும். அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் பல மாநில தகவல் ஆணையங்கள் வந்து என்னன்னா இதற்கான ஸ்பெஷலிட்டியை உருவாக்கணும்னு சொல்லி முயற்சியில் இறங்கிட்டாங்க. ஆல்ரெடி ஸ்பெஷாலிட்டி இல்லை, வீடியோ கான்ஃபரன்ஸ் வந்து அங்கே ஹால் இல்லை அப்படின்னா அதற்கென்று பண்ட மாநில அரசு அந்தந்த மாநில அரசு நிதி ஒதுக்கி கொடுத்துருங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு தகவல். இப்ப நம்ம நம்ம தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பெஷாலிட்டிலாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறேன். ஆல்ரெடி அந்த ஸ்பெஷாலிட்டி இல்லை அப்படின்னா தமிழக அரசு வந்து நிதி ஒதுக்கி செய்து அந்த ஸ்பெஷாலிட்டி உருவாக்கி கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய ஒரு வேண்டுதலா இருக்கு. இப்ப இவங்கெல்லாம் நேரடியாக போக முடியாத நபர்கள் இருக்காங்க, இல்ல கைபேசி இல்லாத நபர்கள் இருக்காங்க. இவங்களுக்கான ஆப்ஷன் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட டேட்டை போட்டு நீங்க உங்களுடைய கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய என்ஐசி காலை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா நேரடியா வந்து இந்த மாதிரி காணொலி வாயிலாக விசாரணைக்கு வர்றீங்களான்னு சொல்லி கேட்டு கூட தகவல் அனுப்பலாம். வர்றோம்னு சொல்லி அவங்க போட்டாங்கன்னா அவங்களோட வழக்கு என்னைக்கு விசாரிக்கிறதோ அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த என்ஐசி ஹாலில் வந்து மனுதாரர் வர வச்சு மனுதாரருக்கு சப்போர்ட்டா, படிப்பறிவு இல்லாத மனுதாரர்களுக்கு சப்போர்ட்டாக அங்க இருக்கக்கூடிய அலுவலர்களே நீங்க வந்து அவங்களுக்கு வந்து கோஆபரேட் பண்ணி செஞ்சு கொடுக்கணுங்கிற ஒரு நடைமுறையை கொண்டு வந்தா இன்னும் கூடுதல் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆஹ் தம்பி வழக்கறிஞர் காசி விஸ்வநாதன் ஏற்கனவே நம்மகிட்ட சொல்லியிருந்தாப்புல, நாமும் அதை உங்கள்ட்ட சொல்றோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் நம்ம எல்லாருமே வந்து தகவல் ஆணையத்திட்டும் சரி, நம்ம ஆஹ் தகவல் ஆணையம் சம்பந்தமா நம்ம தமிழக அரசுக்கும் சரி இந்த மாதிரி விஷயங்களை கடத்தணும். இப்போ யாருக்கு மெயில் அனுப்பி இந்த தகவலை வந்து நம்ம புகாரா பதிவு பண்ணோம் அப்படிங்கிற டீட்டெயிலாம் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த மெயில் பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம்னா தாராளம் உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க நம்முடைய அரசாங்கத்துக்கு தெரிவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்ல தனியாக என்ஐசி கால் ஒன்று இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ முதலமைச்சர் மீட்டிங் பேசுவார், எல்லா கலெக்டரோடையும் பேசணும்னு ஆசை, எல்லா கலெக்டரும் நேரடியாக போய் முதலமைச்சரை பார்க்க முடியாது. அப்போ முதலமைச்சர் அங்கிருந்து காணொலி வாயிலாக தான் எல்லாத்தையும் பேசுவார். அதற்குன்னு ஒரு கால் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் இருக்கும். அந்த என்ஐசி காலில் இந்த மனுதாரர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து அவங்களையும் இந்த தகவல் ஆணைய வழக்கு விசாரணை போது அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கும் இந்த மாதிரி காணொலி வாயிலாக விசாரணை நடத்தினா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கை. மத்திய தகவல் ஆணையம் அப்படிதான் பண்றாங்க. மத்திய தகவல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த கலெக்டர் அலுவலகத்துல அவங்க வழக்கு விசாரணைக்கு அவங்கள வர சொல்லி அவங்கள வந்து காணொலி வாயிலாக தான் விசாரிக்கிறாங்க. அதே மாதிரி மாநில தகவல் ஆணையமும் இந்த நடைமுறை இம்ப்ளிமெண்ட் பண்ணா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தா இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லிக்க விரும்புறேன்னா, இப்ப பிப்ரவரி இருபத்தி ஒன்பது தான் கடைசி தேதி, அதுக்குள்ள உங்களுடைய விருப்பத்தை வந்து நீங்க தெரிவிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தகவல் ஆணையத்துடைய இணையதளத்திலே முன்பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா அந்த அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி டுவெண்ட்டி நைன் தான் லாஸ்ட் டேட், அதுக்குள்ள உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. நீங்க நேரடியாக வந்து உங்களுடைய வழக்கு விசாரிக்க வரீங்களா அல்லது காணொலி வாயிலாக உங்களை வ- வழக்கு விசாரிக்க நீங்க விரும்புறீங்களாங்கிறத அந்த கிளிக் பண்ணி எங்களுக்கு அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு விஷயம் என்ன செ- தகவல் ஆணையத்துக்கு என்ன வைக்கிறோம்னா, இந்த தகவல் ஆணைய இணையதளத்திலே நீங்க டிஃபால்ட்டாவே அந்த முறைமை வச்சிருங்க. இப்ப மனுதாரர் வந்து செகண்ட் அப்பீல் வந்துட்டார வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு செகண்ட் அப்பீல் மட்டும் இல்ல, புகார் பதிவு பண்ணிட்டாரு, இல்ல நான் என்சி நான் கம்ப்ளைண்ட் வந்து பதிவு பண்ணிட்டாருன்னா அவர் வந்து அவருக்கு வழக்கு பதிவாயிருச்சு, எண் பதிவாயிருச்சு அப்படின்னா அந்த வழக்கு என்ன அவரே தானா வந்து அதுல எடுத்து போட்டு என்னை வந்து நீங்க வந்து காணொலி வாயிலா விசாரிக்கணும்னு சொல்லி விருப்பம் தெரிவிக்கிற மாதிரி டிஃபால்ட்டாக ஒரு ஆஹ், விஷயத்தை நீங்க அந்த வெப்சைட்லேயே கொண்டு வந்துடணும். இப்போ எப்படி செகண்ட் அப்பீலுக்கான ஒரு ஃபார்மட்டை டிஃபால்ட்டாக வச்சுட்டீங்க, அதே மாதிரி பதினெட்டு ஒன்று இப்போ ஒரு ஃபார்மட்டை டிஃபால்ட்டாக வச்சுட்டீங்க, ஃபோர் ஒன் சம்மந்தமாக டிஃபால்ட்டாக இருக்கு. அது மாதிரி இந்த விருப்ப ஆப்ஷனையும் ஒரு டிஃபால்ட்டாகவே அந்த வெப்சைட்ல வச்சுட்டா மனுதாரர்களுக்கு சிரமமே கிடையாது. ஏன் இந்த பிப்ரவரி டுவெண்ட்டி நைன் வரைக்குங்கிற ஒரு ஆஹ், காலக்கெடுவை நியமிச்சிருக்காங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. இதை டிஃபால்ட்டாக வைக்கணுங்கிறத நாம விரும்புகிறோம். அந்த இதே மாதிரி நீங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா தகவல் ஆர்வலர்களும் நீங்க நம்முடைய அரசுக்கு வந்து மெயில் பண்ணி இந்த மாதிரி அதை டிஃபால்ட்டாகவே நம்முடைய தகவல் ஆணையத்துல வைக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன் வச்சோம்னா கண்டிப்பா இது நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல் பார்க்கக்கூடிய உறவுகள் உங்களோட நிறுத்திக்காம மற்ற உறவுகளும் தகவல் போச்சு இந்த வீடியோ பயிருங்க. மீண்டும் நல்ல உறவுகள் வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.